வணக்கங்களே. திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த தம்பதிகள் தான் செல்வம் தீபா. இந்த தம்பதிகளுக்கு மொத்தம் மூன்று குழந்தைகள் இருக்கு. இவங்க குடும்பத்தை சேர்ந்த ஏழு பேர் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்திருக்காங்க. அங்கே வந்து திருச்செந்தூர் கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திரும்ப திருவண்ணாமலைக்கு போகாமல் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம அப்படியே வந்து கன்னியாகுமரியும் சுற்றி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கன்னியாகுமரிக்காக சுற்றுலா போயிருக்காங்க. அப்போ போகும்போது திருச்செந்தூரில் இருந்து நாகர்கோயில் வடச்சேரி பஸ் ஸ்டாண்டுக்கு போய் இறங்கியிருக்காங்க. அங்கே போயிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கன்னியாகுமரிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போயிருக்காங்க. சாப்பிட்டுட்டு திரும்ப வரும்போது செல்வம் தீபாவுடைய ஆறு வயது மகனான ஜோதிக்கை வந்து காணாமல் போயிட்டாரு. அவங்கள வந்து பல இடங்களில் வந்து பெற்றோர்களான செல்வம் தீபாவும் தேடி அலைஞ்சிருக்காங்க. அதே சமயத்தில் வழி தவறி போன ஆறு வயது மகனான ஜோதிக்கு வந்து அங்கு தனிமையில் இருக்கிற பார்த்தா அங்கிருந்த பொதுமக்கள் சிலர் உடனடியாக இது குறித்து இந்த சிறுவன் குறித்து காவல்துறைக்கு வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. உடனே சம்பவ இடத்துக்கு வந்த பெண் காவல் உதவியாளரான மேரி வந்து அந்த சிறுவனை அழைச்சிட்டு புறக்காவல் நிலையத்துக்கு போயிருக்காங்க. அந்த சிறுவன் வந்து ஒரே அழுதுகிட்டே இருந்ததை பார்த்துட்டு உடனே வா தம்பி அழாத அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து பேக்கரிக்கு கூட்டிகிட்டு போய் அவன் விரும்பிய ஸ்நாக்ஸு, சிப்ஸு, தின்பண்டங்கள் எல்லாமே வந்து அவனுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் தின்னுட்டு அழுகதை நிப்பாட்டின பிறகு அவங்ககிட்ட ரொம்ப அன்பாக வந்து பேசியிருக்காங்க. பேசிட்டு உங்கள் அப்பா யார், எந்த ஊர்லேருந்து இருக்கீங்க, உன்னோட பேர் என்ன, என்ன ஏது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாம் கேட்டிருக்காங்க. அந்த சிறுவனும் அழுகை நிறுத்தின பிறகு தன்னை பற்றியும் தன்னுடைய பெற்றோர்களை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து அந்த சிறுவன் வந்து தன்னுடைய அம்மாவுடைய ஃபோன் நம்பரையும் வந்து சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் உடனடியாக அந்த பெண் ஆய்வாளரான மேரி வந்து உடனே அவங்களுடைய பெற்றோர்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவருடைய பெற்றோர்களும் தன்னுடைய மகனை காணோம் அப்படின்னு சொல்லி பல இடங்களில் தேடி தேடி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பெண் காவல் உதவி ஆய்வாளர் மேரியும் இந்த மாதிரி ஒரு சிறுவனை வந்து நான் எங்களுடைய புறக்காவல் நிலையத்தை தான் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து காவல் நிலையத்துக்கும் தகவல் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எப்போ வேணும்னாலும் இவருடைய பெற்றோர்கள் வந்து போயிட்டு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கலாம், அப்போ உடனே வந்து இந்த சிறுவன் இங்கே தான் இருக்கான் அப்படிங்கிற தகவல் கொடுத்தரலாம் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே வந்து அந்த தகவலை தெரிவிச்சிருந்தாங்க. அதே சமயத்தில் வந்து நல்ல வேலையாக வந்து அந்த சிறுவனே வந்து தன்னுடைய பெற்றோர்கள் நம்பரை வந்து சொன்னதால் அவங்களுக்கு ரொம்ப வசதியாக போயிடுச்சு. உடனடியாக வந்து மேரி தன்னுடைய மொபைல் ஃபோனில் இருந்து அவருடைய பெற்றோர்களை தொடர்பு கொண்டாங்க. உடனே அந்த பெற்றோர்களை தொடர்பு கொள்ளும் போது தான் உங்களுடைய பையன் இங்கே தான் இருக்கிறான், வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மகன்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்களா, அவன் அழுதுகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து வீடியோ கால் போட்டு தன்னுடைய அந்த அந்த சிறுவனை வந்து பேசவும் வச்சுருக்காங்க. பெற்றோர்களுக்கு தன் காணாமல் போன தன்னுடைய மகன் கிடைச்சதுமே ரொம்ப சந்தோஷப்பட்டு உடனடியாக வந்து அந்த புறல் காவல் நிலையத்துக்கு வந்து த பை கையோட தன்னுடைய மகனை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. இந்த மாதிரி ஒரு சிறுவன் வந்து வழி தவறி வந்ததோடனே அந்த பெண் பெண் காவலாளரான மேரி வந்து அவனை போய் பத்திரமா கூட்டிகிட்டு வந்து அவனுக்கு வேண்டிய ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அன்பாக தாய் போல பேசி அவங்ககிட்டே இருந்து அந்த அவங்க அப்பாவுடைய நம்பரை வாங்கி ஃபோன் பண்ணி இப்படி அந்த குழந்தையை வந்து பத்திரமாக ஒப்படைத்த சம்பவமானது தற்போது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு மணி நேரத்திலேயே குழந்தையை வந்து அந்த பெற்றோரிடம் ஒப்படைத்த சம்பவமானது பலருடைய பாராட்டுகளையும் தற்போது பெற்று வருது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உதவி ஆய்வாளரான பெண் உதவி காவல் ஆய்வாளரான மேரியோடைய செயலை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.